நாமல் ராஜபக்ஷவிற்கு உயர் நீதிமன்றம் விடுத்த அறிவிப்பு. திசை மாறும் அனுர அரசு, மக்கள் அதிருப்தி. ஜப்பானுடனான கடன் ஒப்பந்தம் அமைச்சரவை அங்கீகாரம். பாராளுமன்றத்தில் உயர்ந்த உணவு விலைகள். அமெரிக்காவில் முட்டைகள் பற்றாக்குறை. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை எதிர்வரும் 18ஆம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு உயர் நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது. இந்த அழைப்பாணையானது ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதாக கூறி இந்திய நிறுவனம் ஒன்றிடமிருந்து 70 மில்லியன் ரூபாவை பெற்று குற்றவியல் ரீதியாக தவறாக பயன்படுத்தியமை குறித்த குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கு விசாரணைக்கு விடுக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகைகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுளா திலகரத்ன இந்த அறிவிப்பை வெளியிட உத்தரவிட்டுள்ளார். இதன்போது ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக இந்திய நிறுவனமான கிருஷிவிடமிருந்து ரூபாய் 70 மில்லியன் பெற்று குற்றவியல் முறைகேடு செய்ததாக நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான சட்டமா அதிபரின் குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளது. கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஊழல் எதிர்ப்பு குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் தற்போதைய அமைச்சருமான வசந்த சமரசிங்க செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை நிதி குற்ற புலனாய்வு பிரிவு முன்னர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு உண்மைகளை அறிக்கை செய்திருந்தது. அந்த வழக்கில் நாமல் ராஜபக்ஷ ஒரு சந்தேக நபராக கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசியல் வரலாற்றில் பாரிய திருப்புமுனையை ஏற்படுத்தி ஆட்சி அமைத்த அரசாங்கமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் சர்வதேச அளவில் பேசப்பட்டது. இந்த நிலையில் அனுர அரசாங்கம் மீதான எதிர்பார்ப்பும் மற்றும் நம்பிக்கையும் மக்களிடம் உச்சம் பெற்றிருந்தது. இவ்வாறான சூழலில் மக்களுக்கான சிறந்த ஆட்சியை வழங்குவதில் அனுர அரசு பாரிய கவனம் செலுத்தி வருவதாக தேர்தலின் பின்னரான அனைத்து கூட்டங்களிலும் வாக்குறுதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. வாக்குறுதிகள் வழங்கப்பட்டாலும் அது நடைமுறைப்படுத்தப்படுகின்றதா என்பது கேள்விக்குறியாக இருப்பதாக மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
ஜப்பானுடனான கடன் ஒப்பந்தங்களை திருத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன் அடிப்படையில் ஜப்பான் அரசுடன் பரிமாற்று பத்திரம் மற்றும் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவராண்மை நிறுவனத்தினூடாக திருத்தப்பட்ட ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கை அரசால் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவுடன் கடன் மீள்கட்டமைப்பு கலந்துரையாடல்களை பூர்த்தி செய்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்ட பின்னர் ஜப்பான் அரசுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கமைய ஜப்பான் அரசுடன் கடன் மீள்கட்டமைப்பு செயன்முறையை பூர்த்தி செய்வதற்கான பரிமாற்று பத்திரம் மற்றும் திருத்தப்பட்ட ஒப்பந்தத்தில் கையொப்பமிட வேண்டியுள்ளது. கையொப்பமிட வேண்டிய குறித்த ஆவணங்களுக்கு சட்டமா அதிபரின் ஒப்புதல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஜப்பான் அரசுடன் பரிமாற்று பத்திரம் மற்றும் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவராண்மை நிறுவனத்தினூடாக திருத்தப்பட்ட ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்காக நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்கால வேலைத்திட்டம் தொடர்பிலான முக்கிய கலந்துரையாடல் நிமித்தம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சகல கட்சி தலைவர்களும் ஒன்று கூடியுள்ளனர். பாராளுமன்ற விவகாரங்கள் உட்பட எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பிலான முக்கிய கலந்துரையாடல் ஒன்று எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சகல கட்சி தலைவர்களின் பங்கேற்புடன் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நேற்று பாராளுமன்றத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. பாராளுமன்றத்திலும் வெளியிலும் கூட்டாக இணைந்து செயல்படுவது தொடர்பாக எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளிடையே இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வது இக்கலந்துரையாடலின் முக்கிய நோக்கமாக அமைந்தது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் உணவுக்காக 2000 ரூபா பணத்தை செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வு இந்த மாதம் 1ஆம் திகதி முதல் அமலுக்கு வந்தாலும் இந்த மாதத்திற்கான பாராளுமன்ற அமர்வு நேற்று கூடியதால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் உணவுக்கான குறித்த கட்டணத்தை செலுத்த வேண்டியதாக அமைந்தது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் உணவிற்காக நாளாந்தம் வசூலிக்கப்படும் பணம் 2000 ரூபாவாக உயர்த்துவதற்கு பாராளுமன்ற சபை குழுவில் கடந்த 23ஆம் திகதி தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி பாராளுமன்ற உணவகத்தில் காலை உணவின் விலை ரூபா 600ஆகவும் மதிய உணவு ரூபாய் 1200ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஒரு கோப்பை தேநீரின் விலை ரூபாய் 200 ஆகும். இந்த புதிய விலைகள் பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி முதல் அமுல்படுத்தப்பட்டுள்ளது.
மனித உரிமைகள் கவுன்சில் உட்பட ஐக்கிய நாடுகள் சபையின் பல்வேறு அமைப்புகளிலிருந்து அமெரிக்கா விலகுவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக நிர்வாக உத்தரவில் நேற்று அவர் கையெழுத்திட்டுள்ளார். மேலும் பாலஸ்தீனியர்களுக்கான ஐநா நிவாரண அமைப்பு நிதியையும் அமெரிக்கா நிறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு செயல்பாடுகள் குறித்த மறு ஆய்வுக்கும் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இந்த ஐநா அமைப்புகளுக்குள் அமெரிக்கா எதிர்ப்பு இருப்பதாக கருதப்படுவதனால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என வெள்ளை மாளிகை செயலாளர் will sharp தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அமெரிக்காவிற்கு சென்று நேற்று ட்ரம்பை சந்தித்ததும் பலஸ்தீனர்களுக்கான ஐநா நிவாரண அமைப்பு நிதியை ட்ரம்ப் நிறுத்தி வைத்துள்ளது தற்செயலானது அல்ல. ஐநா நிவாரண அமைப்பு ஹமாஸ் அமைப்பினருக்கு அடைக்கலம் வழங்குகின்றது என நெதன்யாகு ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் அதனை ஐநா நிவாரண அமைப்பு திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து 2024 அமெரிக்கா ஐநா நிவாரண அமைப்பு நிதியை தற்காலிகமாக நிறுத்தியது. இந்நிலையில் ட்ரம்ப் தற்போது அந்த தடையை நீடித்து உத்தரவிட்டுள்ளார். 13 மாத கால போர் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் 62,000 பேர் உயிரிழந்த காசா உள்ளிட்ட பாலஸ்தீன பகுதிகளுக்குள் லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை நோக்கி மீண்டும் திரும்பி வருகின்றனர். லட்சக்கணக்கானோருக்கு மருத்துவ உதவிகளும் மனிதாபிமான உதவிகளும் தேவைப்படும் சூழலில் ஐநா நிவாரண அமைப்பு நிதியை அமெரிக்கா நிறுத்தியுள்ளது. பாலஸ்தீன நகரான காசாவை அமெரிக்கா கைப்பற்றும் என ட்ரம்ப் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் முட்டை பற்றாக்குறை இருந்து வருகின்றது. பறவை காய்ச்சல் காரணமாக லட்சக்கணக்கான கோழிகள் கொல்லப்பட்டதனால் முட்டைக்கு பற்றாக்குறை ஏற்பட்டு விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. ஒரு டசின் பெரிய முட்டைகள் தற்போது 7.08 அமெரிக்க டாலராக உள்ளது. இது 2 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த விலையை விட 7 மடங்கு அதிகம் என்று அமெரிக்க வேளாண்மை துறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பென்சில்வேனியாவில் ஒரு விநியோக மையத்திலிருந்து 1 லட்சம் முட்டைகளை கும்பல் ஒன்று திருடி சென்றுள்ளது. இதன் மதிப்பு 40,000 அமெரிக்க டாலர்கள். இந்த திருட்டு குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். வளர்பிறை முகூர்த்தம், தைப்பூசம் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: பிப்ரவரி மாதம் 7ஆம் திகதி வெள்ளிக்கிழமை, பிப்ரவரி மாதம் 8ஆம் திகதி சனிக்கிழமை மற்றும் பிப்ரவரி மாதம் 9ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை வார இறுதி விடுமுறை நாட்கள் முகூர்த்தம் மற்றும் தைப்பூசத்தை முன்னிட்டு சென்னையிலிருந்து இதர இடங்களுக்கும் மற்றும் பிற இடங்களிலிருந்தும் கூடுதலான பயணிகள் தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலான சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று. 1863 இலங்காபிமானி இதழ் யாழ்ப்பாணத்தில் கதிரவேற்பிள்ளை என்பவரால் வெளியிடப்பட்டது. 1959 கண்டம் விட்டு கண்டம் பாயும் முதலாவது டைட்டன் ஏவுகணை புளோரிடாவில் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டது. 1989 போலந்தில் ஆரம்பமான வட்டமேசை மாநாட்டில் கிழக்கு ஐரோப்பாவிலிருந்து கம்யூனிச ஆட்சிகளை கவிழ்ப்பது குறித்து ஆராயப்பட்டது. 2004 மாஸ்கோவில் சுரங்க ரயில் நிலையம் ஒன்றில் இடம்பெற்ற தற்கொலை குண்டு தாக்குதலில் 40 பேர் வரை கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.